IsakkiAmman வரலாறு. நம்பிக்கை துரோகத்தால அநியாயமா கொல்லப்பட்ட ஒரு பெண் காலங்களை கடந்து இன்னைக்கும் பல குழந்தைகளையும் பெண்களையும் காக்கும் காவல் தெய்வமாக நிற்கிறாங்க. அவங்க தான் IsakkiAmman. அந்த தாயின் சோகமும் கோபமும் நிறைந்த முழு வரலாறு இப்போ பார்க்கலாம். Dharmam தோக்குற மாதிரி இருக்கலாம், ஆனா ஒருபோதும் அழியாது. பணம் பத்தும் செய்யும்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பணத்தாசை கண்ணை மறைக்கும் போது மனுஷன் செய்கிற பாவத்துக்கு அளவே இல்லை. இது வெறும் கதை இல்லை, துரோகத்தை எரிச்சு சாம்பலாக்க உருவெடுத்த ஒரு தாயின் ருத்ர தாண்டவம். IsakkiAmman வரலாறு பாகம் 1. திருநெல்வேலி சீமையில தாமிரபரணி பாயிற ஒரு செழிப்பான கிராமம். அங்க இசக்கி என்ற பெயரில் ஒரு பெண் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு தந்திரம் தெரியாது, வஞ்சகம் தெரியாது. தெரிஞ்சதெல்லாம் உழைப்பு மட்டும்தான். காலையில் இருந்து ராத்திரி வரைக்கும் வயக்காட்டுல வேர்வை சிந்த உழைக்கிற ஒரு அப்பாவி ஜீவன் அவள். சாப்பாட்டுக்கு கூட செலவு பண்ணாமல் சிறுக சிறுக பணத்தை சேர்த்து வைத்தாள். அது அவளுக்கு வெறும் காசு அல்ல, அவளோட எதிர்காலம். நாளைக்கு நமக்கு ஒரு கஷ்டம் வந்தா இந்த காசு தான் நம்மளை காப்பாத்தும் அப்படின்னு அந்த பணம் முடிச்ச தான் உசுறு போல பாதுகாத்தா. அதே ஊர்ல பெரிய மனுஷங்கிற போர்வைக்குள்ள ஒரு நரி வாழ்ந்துக்கிட்டு வந்துச்சு. அவர் தான் அந்த ஊர் செட்டியார். ஊர்ல பெரிய செல்வாக்கு, ஆனா மனசு முழுக்க பேராசை. இளிச்ச வாயங்க கிடைச்சா அவங்க உழைப்ப சுரண்டிக்கலாம்னு நினைக்கிற கொடிய குணம் படைச்சவர். இசக்கிக்கு ஒரு பயம் வந்துச்சு. குடிசை வீட்டுல இவ்வளோ பணத்தை வச்சிருந்தா திருடு போயிடுமோ அப்படின்னு பயந்தா. ஊர்ல பெரிய மனசராச்சே அந்த செட்டியார், அவர்கிட்ட கொடுத்தா பத்திரமா இருக்கும் அப்படின்னு நம்புனா. அந்த நம்பிக்கை தான் அவ வாழ்க்கையில அவ எடுத்த விபரீத முடிவுன்னு அவளுக்கு அப்போ தெரியல. அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு செட்டியார்கிட்ட போனான். அப்போ இசக்கி, ஐயா, இது நான் சிறுக சேர்த்த பணம், குடிசையில வைக்க பயமா இருக்கு, உங்ககிட்ட இருந்தா பத்திரமா இருக்கும், நான் கேட்கும்போது கொடுங்க சாமி அப்படின்னு சொல்லி தான் உழைப்பு முழுசையும் அந்த பாவி கையில கொடுத்தா. அவரும், கவலைப்படாதம்மா, என் உயிர் மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டாரு. ஆனா அவர் மனசுக்குள்ள போட்ட கணக்கே வேற. நம்பிக்கையில கொடுத்த பணம் நாசமா போக போகுது. பாதுகாப்பா இருக்கும்னு நம்புனா, ஆனா அதுவே அவளுக்கு யமனா மாறப்போகுது. காலம் மாறுச்சு. இசக்கி பணத்தை கேட்க போனான். அப்போ அங்க என்ன நடந்துச்சு? மனசாட்சியே இல்லாத அந்த மனிதன் என்ன செஞ்சான்? துரோகத்தின் வழியை அடுத்த எபிசோடில் பார்ப்போம். தொடரும்.